Sandakozhi Serial இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விக்ரம் மகாவோட கையை பிடிச்ச உடனே மகாவுக்கு என்னவோ மாதிரி ஆயிடுது. அப்படியே விக்ரமே பார்த்துட்ருக்காங்க. கொஞ்ச நேரத்திலே விக்ரம் வந்துட்டு சந்திராவை பார்த்த உடனே வந்து மகாவை வந்து சோஃபா பின்னாடி ஒளிஞ்சிக்க சொல்லி சொல்கிறாங்க. சந்திரா அங்கே வந்து விக்ரமை பார்த்துட்டு, ஏய் நீ எதுக்காக வீட்டுக்குள்ளே வந்த, எதுக்காக எங்கே நின்றுட்டுருக்கேன்னு கேட்க, அப்போது விக்ரம் இல்லை பெரிய ஐயா தான் என்னையும் சேர்ந்து தேட சொன்னார் அப்படின்றாங்க. அப்போது சந்திரா வந்து ரொம்ப கோவமாக விக்ரமை பார்த்துட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. விக்ரம் மகாவை கூட்டிகிட்டு வந்து இப்படியே வந்து படிக்கட்டு ஏறி மேலே மாடிக்கு போயிடுங்க, அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து அப்படியே கேஷுவலாக வரா மாதிரி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மகா வந்துட்டு மேலே போயிடுவாங்க. அதுக்கப்புறமா புவனா அங்கே வராங்க. அப்போ விக்ரமை பார்த்து, அங்கெல்லாம் தேடிட்டியாப்பா, நீ ஒரே ஒரு முறை போயிட்டு தோட்டத்துலேயும் தொழுவத்துலேயும் போய் தேடிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு, அம்மா அவங்க அங்கெல்லாம் ஏம்மா போக போகிறாங்க அப்படின்றாங்க. அதுக்கு புவனா, இந்த வீட்டில் இருக்கிறவங்க தான் என் பேச்சை கேட்கலன்னா நீயுமா கேட்க மாட்டேன், போயிட்டு ஒரு முறை தேடிட்டு வந்துருப்பா, நான் இந்த வீடு ஃபுல்லாக தேடிட்டேன், எங்கேயும் இல்லை அப்படின்னு சொல்ல, அப்போ விக்ரம், அம்மா நீங்கள் மொட்டை மாடியில் தேடினீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு புவனா, நாலு முறை தேடிட்டேன், எங்கேயுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மகா வந்து அப்படியே இறங்கி வராங்க. அண்ணின்னு கூப்பிட்றாங்க. உடனே புவனா மகாவை பார்த்துட்டு, காவேரி நீ எங்கே போயிருந்த, நான் உன்னை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா அப்படின்னு கேட்க, அப்போது மகா வந்துட்டு, இல்லை நீ காற்று வரலன்னு மொட்டை மாடியில் போய் கொஞ்சம் நேரம் இருக்கலான்னு இருந்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு புவனா, இல்லையே நான் மொட்டை மாடியில் தேடி பார்த்தனே, யாருமே இல்லையே அங்கே அப்படின்னு சொல்ல, காவேரி காவேரின்னு கூட நான் கூப்பிட்டனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மகா வந்துட்டு, இல்லை நீ மேலே உட்காந்துட்டு இருந்தல்ல, அப்படியே தூங்கிட்டு இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ புவனா, இல்லை ரூமில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மகா வந்துட்டு, நீங்கள் பனியில் உட்காரக்கூடாதுன்னு திட்டுவீங்க, அதனால தான் நான் அந்த மாதிரி வச்சுட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும் போதே வந்து ஈஸ்வரனும் சந்திராவும் அங்கே வராங்க. அப்போ ஈஸ்வரன், பாத்தியா நான் தான் சொன்னேன்ல தங்கச்சி எங்கேயும் போயிருக்க மாட்டா, வீட்டில் தான் இருப்பான்னு சொன்னேன்ல, நீ தான் சரியாக தேடாமல் விட்டுருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ புவனா, ஆமாங்க தங்கச்சி மொட்டை மாடியில் இருந்திருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சந்திரா, இல்லையே நான் மொட்டை மாடியில் கூட தேடினே, யாரும் இல்லையே அங்கே அப்படின்னு சொல்ல, அதுக்கு புவனா வந்துட்டு, அவ டேங்க்கு பின்னாடி இருந்திருக்காப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சந்திரா, இல்லையே நான் டேங்க்கு பின்னாடி நின்று தானே மலைக்கோட்டை பிள்ளையார்கிட்ட என் தங்கச்சியை கண்டுபிடிச்சி கொடுத்துருன்னு வேண்டிட்டு இருந்தேன், ஆனால் யாரும் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. எனக்கு என்னமோ வந்து இவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு விக்ரமா வந்து சொல்கிறாங்க. அப்போ ஈஸ்வரன் வந்துட்டு, ஏய் சந்திரா ஏன்டா நீ இப்படிலாம் கோவப்படுற, நம்ம கிட்ட வேலை செய்கிறவங்கள வந்து இவ்வளோ இதுவெல்லாம் நம்ம நடத்தக்கூடாது, முதல் நாள் அவனை பார்த்தப்பவே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, அவன்லாம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டான், நீ தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் நடந்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம வீட்டுக்கு போக சொல்லி சொல்கிறாங்க.
விக்ரம் வீட்டில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காரு. இவ்வளோ நாளும் நம்ம மனசும் மைண்டும் அப்படியே ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப எம்டியாக இருந்துச்சு. நம்மளை பெற்றவங்க யார், நம்ம யார், நம்ம பேர் என்ன, நம்ம கூட பிறந்தவங்க என்ன, இப்படி எதுவுமே தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் அந்த பொண்ணு காவேரியை பார்க்கும்போது மனசுக்குள்ள என்னவோ மாதிரி இருக்கே, ஏன் இப்படிலாம் இருக்குது, அப்படியே மூளை நரம்பெல்லாம் நமக்கு சிலிர்க்குதே, உள்ளுக்குள்ள மழை அடிக்கிற மாதிரி இருக்கே, அப்படியே பறவை மாதிரி பறக்கணும்னு தோணுதே, ஏன் இப்படிலாம் நமக்கு தோணுது, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வேணி வந்து விக்ரம சாப்பிட்றதுக்காக கூப்பிடுறாங்க. விக்ரம் அதெல்லாம் கண்டுக்காம அமைதியா அப்படியே மகாவை பத்தியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வேணி, என்னப்பா முருகா, இன்னைக்கு நடந்ததை நினைச்சி கவலைப்படுறியா, அந்த தம்பி உன்னை அடிச்சதை நினைச்சி ரொம்ப கஷ்டமா இருக்கா அப்படின்னு கேட்க, அதுக்கு விக்ரம் அதெல்லாம் இல்லைம்மா, சும்மா ஏதோ யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அமுதாவும் செல்வியும் என்னன்னு அந்த காவேரி வந்து மன்னிப்பு கேட்டுட்டு போனாங்களே அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு விக்ரம் அதெல்லாம் இல்லைம்மா, இன்னைக்கு நடந்ததெல்லாம் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ விக்ரம் வந்து சாப்பாடு வேண்டான்னு சொல்லிடுறாங்க. வேணி சரி நீ எதை நினைச்சும் கவலைப்படாத, நிம்மதியா தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ அமுதாவும் செல்வியும் பார்த்துன்னு கனவுல யாரும் வராத மாதிரி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மகா வந்துட்டு அந்த ஜிமிக்கியை வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. சும்மா சொல்லக்கூடாது, உனக்கு ரொம்ப தைரியம் ஜாஸ்தி தான், இன்னைக்கு தான் என் சின்ன அண்ணன்கிட்டயும் அவங்க ஆளுங்கக்கிட்டேயும் அடி வாங்கியிருக்கேன், ஆனாலும் என்னை வந்து வீட்டில் பத்திரமா கொண்டு வந்து சேப்பேன்னு சொல்லிட்டு கூடவே வந்து சேஃபாக என்னை விட்டுட்டு போயிருக்கேன், ரொம்ப தைரியம்தான் உனக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஜிமிக்கியே பார்த்து, இந்த ஜிமிக்கி எனக்கு ஏன் பார்த்த உடனே பிடிச்சது, உங்கள் தங்கச்சிங்க சொன்ன மாதிரி உனக்கு வேண்டியவங்களுக்காக வாங்கினியா, இல்லை உங்கள் அம்மா சொன்ன மாதிரி இல்லை பிடிச்சிருக்கேன்னு வாங்கினியா, எனக்கு இந்த ஜிமிக்கியை பார்த்த உடனே பிடி பிடிச்சிருச்சு, என்னவோ தெரியல, இந்த ஜிமிக்கி ரொம்ப நாளாக என் கூட இருந்த மாதிரியும் அதை எனக்கு வேண்டியவங்க வாங்கி கொடுத்த மாதிரியும் என் கூடவே இருக்கணும்லாம் எனக்கு தோணுது, எதனால இப்படிலாம் தோணுது, உன்னை பார்க்கும்போது என்னவோ மாதிரி இருக்கே அப்படின்லாம் வந்து மகாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அலமேலு அப்படின்ற ஒரு பொண்ணை வந்து காமிக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னடி இப்போலாம் வந்து டெய்லி குளிக்கிற, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிற, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஊர்லேருந்து என்னோட மாமா பையன் வந்திருக்காண்டி, மார்க்கெட்டில் எல்லாரும் சும்மா சிங்க மாதிரி இருக்காங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரம தான் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு புலிமுருகனும் நந்தினியும் வந்து ஒரு இடத்துல போயிட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ புலிமுருகன் நந்தினி கிட்ட, அக்கா போயும் போயும் ஒரு இன்ஸ்பெக்டர் சொன்னான்னு நீ இவ்வளோ தூரம் வந்திருக்குது எனக்கு சுத்தமாக பிடிக்கலக்கா, கமிஷனரே நம்மள வீடு தேடி வந்து பார்த்துட்டு போறாரு, நீ எதுக்காகக்கா அந்த இன்ஸ்பெக்டர் வர சொன்னாங்க நீ இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு நந்தினி, இங்கே பாருடா, அந்த இன்ஸ்பெக்டர் பேச்சில் வந்து ஒரு மிரட்டல் தெரிஞ்சுது, அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த இன்ஸ்பெக்டர் அங்கே வராங்க. நந்தினி கிட்ட வந்து இன்ஸ்பெக்டர் வந்து பேசுகிறாங்க. அப்போது புலிமுருகன் வந்துட்டு, எங்கள் அக்கா யாருன்னு தெரியுமா? எங்கள் அக்காவே நீங்கள் பார்க்கணுன்னு சொல்லியிருக்கீங்க. யாராக இருந்தாலும் எங்கள் அக்காவை வீடு தேடி தான் வந்து பார்ப்பாங்க, அவங்களே வந்து யாரையும் வந்து பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, அவங்களே யாரையும் வந்து பார்க்க மாட்டாங்க தானே, அப்புறம் எதுக்காக வந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இன்ஸ்பெக்டர் வந்துட்டு நந்தினி கிட்ட, உங்கள் புள்ள விக்ரம் வந்து ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துட்டு போனார் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே வந்து நந்தினி பயங்கரமாக பதட்டமாகறாங்க, புலிமுருகனும் பதட்டமாகறாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, என்ன உங்கள் பையன் வந்து என்னை பார்த்தான்னு சொன்ன உடனே வந்து நீங்கள் இவ்வளோ பதட்டமாகறீங்களே, இன்னும் மற்றதெல்லாம் சொன்னால் அவ்வளோதான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் பையன் என்னெல்லாம் என்கிட்ட சொன்னாருன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு விக்ரம் என்னெல்லாம் அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட சொன்னாரோ அது எல்லாத்தையும் வந்து நந்தினி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அது கேட்டு நந்தினி இன்னும் பதட்டமாகறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.